மயிலாடுதுறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சங்கத்தினர் 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஒருநாள் அடையாள தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பணிகள் பாதிக்கப்பட்டன. மயிலாடுதுறை வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சங்கத்தினர் 9 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஒருநாள் அடையாள தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாவட்ட தலைவர் முருகானந்தம் தலைமையில் மாவட்ட செயலாளர் இளையராஜா முன்னிலையில் நில அளவை பிரிவில் பணியாற்றும் 11 பேர் ஒருநாள் அடையாள தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். களப்பணியாளர்களின் பணிச்சுமையை குறைத்திட வேண்டும், சிறப்பு திட்ட மனுக்களுக்கு கூடுதல் அவகாசம் வழங்கிட வேண்டும், நில எடுப்பு திட்ட பணிகளில் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும், புல உதவியாளர்கள் நியமனத்தில் வெளி முகமை ஒப்பந்த முறையை ஒழித்து காலமுறை ஊதியத்தில் பணி அமர்த்திட வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் நில அளவையர் பிரிவு அலுவலகம் வெறிச்சோடியது. இதனால் அரசு பணிகள் பாதிக்கப்பட்டன. பல்வேறு பணிகளுக்காக வந்த பொதுமக்கள் அலுவலர்கள் ஒருவரும் பணியில் இல்லாததால் ஏமாற்றமடைந்து திரும்பிச் சென்றனர்.